கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த Words Of Treasure என்ற யூடியூப் சேனல் மூலமாக உங்களை சந்திப்பதில் கர்த்தருக்குள் மிகுந்த மகிழ்ச்சி அடைகின்றேன். சிறுமைப்பட்டவனுக்கு கர்த்தர் அடைக்கலமானவர், நெருக்கப்படுகிற காலங்களில் அவரே தஞ்சமானவர். நாம் இப்போது எரேமியா தீர்க்கதரிசியின் புஸ்தகத்தில் 36வது அதிகாரத்தினுடைய கேள்விகள் மற்றும் பதில்கள் குறித்து பார்க்கலாம். யோயாக்கீமின் எத்தனையாவது வருஷத்தில் கர்த்தரால் எரேமியாவுக்கு வார்த்தை உண்டானது? 4ஆம் வருஷத்தில். எதை எடுக்கும்படி கர்த்தர் எரேமியாவிடம் கூறினார்? ஒரு புஸ்தகச் சுருளை. கர்த்தர் சொன்ன எல்லாவற்றையும் எதில் எழுத கர்த்தர் எரேமியாவிடம் கூறினார்? புஸ்தகச் சுருளில். யாருடைய நாட்களில் கர்த்தர் சொன்னவைகளை எரேமியா புஸ்தகச் சுருளில் எழுத வேண்டும்? யோயாக்கீமின் நாட்களில். யோயாக்கீமின் நாட்களில் கர்த்தர் எவர்களை குறித்து சொன்னவற்றை எரேமியா புஸ்தகச் சுருளில் எழுத வேண்டும்? இஸ்ரவேல், யூதா மற்றும் சகல ஜாதிகள். யூதா குடும்பத்தார் எதை விட்டு திரும்பும்படியாக கர்த்தர் அவர்களுக்கு தீங்கு செய்ய நினைத்திருந்தார்? தங்கள் பொல்லாத வழியை விட்டு. யூதா குடும்பத்தாரின் எவைகளை கர்த்தர் மன்னிக்கும்படியாக நினைத்திருந்தார்? அவர்கள் அக்கிரமத்தையும் பாவத்தையும். தங்களுக்கு கர்த்தர் செய்ய நினைத்திருக்கிற எவைகளை குறித்து ஒருவேளை யூதா குடும்பத்தார் கேட்பார்கள்? தீங்குகளை குறித்து. எழுதும்படியாக எரேமியா யாரை அழைத்தார்? பாருக்கை. பாரூக் யாருடைய குமாரன்? நேரியா. எரேமியா சொல்ல பாரூக் எவைகளை புஸ்தகச் சுருளில் எழுதினான்?
கர்த்தர் எரேமியாவுடனே சொல்லி வந்த எல்லா வார்த்தைகளையும். கர்த்தர் எரேமியாவுடனே சொல்லி வந்த எல்லா வார்த்தைகளையும் யாருடைய வாய் சொல்ல ஒரு புஸ்தகச் சுருளில் பாருக் எழுதினான்? எரேமியாவின் வாய். நான் அடைக்கப்பட்டவன் கூறியவன் யார்? எரேமியா. எரேமியா எதற்குள் பிரவேசிக்க கூடாது? கர்த்தருடைய ஆலயத்துக்குள். பாரூக் எவைகளை ஜனங்கள் செவிகள் கேட்க வாசிக்க வேண்டும்? சுருளில் எழுதின கர்த்தருடைய வார்த்தைகளை. சுருளில் எழுதின கர்த்தருடைய வார்த்தைகளை பாரூக் எங்கு வாசிக்க வேண்டும்? கர்த்தருடைய ஆலயத்தில். சுருளில் எழுதின கர்த்தருடைய வார்த்தைகளை பாரூக் எந்த நாளில் வாசிக்க வேண்டும்? உபவாச நாளில். சுருளில் எழுதின கர்த்தருடைய வார்த்தைகளை பாரூக் எவர்கள் கேட்கும்படி வாசிக்க வேண்டும்? தங்கள் பட்டணங்களிலிருந்து வருகிற எல்லா யூதா கோத்திரத்தாரும். ஒருவேளை அவர்கள் கர்த்தருடைய முகத்துக்கு முன்பாக பணிந்து விண்ணப்பம் பண்ணுவார்கள் என்று எரேமியா யாரை கூறினார்? யூதாவின் குடும்பத்தாரை. யூதாவின் குடும்பத்தார் ஒருவேளை எதை விட்டு திரும்புவார்கள் என்று எரேமியா கூறினார்? தங்கள் பொல்லாத வழியை விட்டு. யூதாவின் குடும்பத்தாருக்கு விரோதமாக கர்த்தர் கூறியிருந்த எவைகள் பெரியதாயிருந்தது? கோபமும் உக்கிரமும். பாரூக்கு யார் தனக்கு கற்பித்தபடியெல்லாம் செய்தான்? எரேமியா தீர்க்கதரிசி. பாரூக்கு எதை வாசிக்கும்படி எரேமியா தீர்க்கதரிசி கற்பித்தபடியெல்லாம் செய்தான்?
கர்த்தருடைய வார்த்தைகளை. பாரூக் கர்த்தருடைய வார்த்தைகளை எங்கே வாசிக்கும்படி எரேமியா தீர்க்கதரிசி கற்பித்தபடியெல்லாம் செய்தான்? கர்த்தருடைய ஆலயத்தில். எங்கே இருக்கிற எல்லா ஜனத்துக்கும் உபவாசம் செய்ய வேண்டும் என்று கூறப்பட்டது? எருசலேம். எங்கே இருந்து எருசலேமுக்கு வருகிற எல்லா ஜனத்துக்கும் உபவாசம் செய்ய வேண்டும் என்று கூறப்பட்டது? யூதாவின் பட்டணங்கள். யாருக்கு முன்பாக உபவாசம் செய்ய வேண்டும் என்று எருசலேம் மற்றும் யூதாவின் ஜனங்களிடம் கூறப்பட்டது? கர்த்தருக்கு முன்பாக. யாருடைய 5ஆம் வருஷத்து 9ஆம் மாதம் ஜனங்களுக்கு உபவாசம் செய்ய வேண்டும் என்று கூறப்பட்டது? யோசியாவின் குமாரனாகிய யோயாக்கீம் என்னும் யூதா ராஜாவுடைய. பாரூக் யாருடைய அறையிலே எரேமியாவின் வார்த்தைகளை ஜனங்கள் கேட்க வாசித்தான்? கெமரியா. கெமரியா யாராயிருந்தான்? சம்பிரதியாய். கெமரியா யாருடைய குமாரன்? சாப்பான். கெமரியாவின் அறை கர்த்தருடைய ஆலயத்தில் எங்கே இருந்தது? மேற்பிரகாரத்தில். கெமரியாவின் அறை எதற்கு அருகில் இருந்தது? கர்த்தருடைய ஆலயத்து வாசலின் நடைக்கு அருகில். கெமரியாவின் மகன் பெயர் என்ன? மிகாயா. மிகாயா கர்த்தருடைய வார்த்தைகளை வாசிக்க கேட்டபோது எங்கே போனான்? ராஜாவின் அரமனைக்கு. ராஜாவின் அரமனையில் மிகாயா எங்கே பிரவேசித்தான்?
சம்பிரதியின் அறையில். எலிசாமா யாராய் இருந்தான்? சம்பிரதி. தெலாயா யாருடைய குமாரன்? செமாயா. எல்நாத்தான் யாருடைய குமாரன்? அக்போர். சிதேக்கியா என்பவன் யாருடைய குமாரன்? அனனியா. ஜனத்தின் செவிகள் கேட்க புஸ்தகத்தில் உள்ளவைகளை வாசித்தவன் யார்? பாரூக்கு. தான் கேட்ட எல்லா வார்த்தைகளையும் பிரபுக்களுக்கு அறிவித்தவன் யார்? மிகாயா. பிரபுக்கள் யாரை பாருக்கினிடத்தில் அனுப்பினார்கள்? யெகூதியை. யெகூதி யாருடைய குமாரன்? நெத்தனியா. பிரபுக்கள் எதை எடுத்துக்கொண்டு வர பாருக்கினிடத்தில் கூறினார்கள்? அவன் வாசித்துக் கொண்டிருந்த சுருளை. பாருக்கு எதை எடுத்துக்கொண்டு பிரபுக்களிடத்தில் வந்தான்? சுருள். நாங்கள் கேட்க வாசி. யார் யாரிடம் கூறியது? பிரபுக்கள் பாருக்கிடம். பிரபுக்கள் கேட்க சுருளில் உள்ளவைகளை வாசித்தவன் யார்? பாருக்கு. பாருக் வாசித்தவைகளை கேட்கையில் பயமுற்றவர்கள் யார்? பிரபுக்கள். பிரபுக்கள் சுருளிலுள்ள வார்த்தைகளை யாருக்கு நிச்சயமாய் அறிவிப்போம் என்று கூறினார்கள்?
ராஜாவுக்கு. சுருளில் வார்த்தைகளை எவ்விதமாய் எழுதினாய் என்று பாருக்கிடம் கேட்டவர்கள் யார்? பிரபுக்கள். தமது வாயினால் வார்த்தைகளை உரைத்து பாருக்கிடம் சொன்னவர் யார்? எரேமியா. எரேமியா கூறியவற்றை பாருக்கு எதினால் புஸ்தகத்தில் எழுதினான்? மையினால். நீயும் எரேமியாவும் போய் ஒளித்துக் கொள்ளுங்கள் யாரிடம் கூறப்பட்டது? பாருக்கிடம். பாருக்கிடம் ஒளித்துக் கொள்ளும்படி கூறியவர்கள் யார்? பிரபுக்கள். எதை ஒருவரும் அறியக்கூடாது என்று பிரபுக்கள் பாருக்கிடம் கூறினார்கள்? பாருக்கும் எரேமியாவும் ஒளித்துக் கொள்ளும் இடத்தை. பிரபுக்கள் சுருளை யாருடைய அறையிலே வைத்தார்கள்? எலிசாமாவின் அறையிலே. எலிசாமா யாராயிருந்தான்? சம்பிரதியாய். சுருளில் உள்ள வார்த்தைகளை ராஜாவினிடத்தில் அறிவித்தவர்கள் யார்? பிரபுக்கள். சுருளை எடுத்துக்கொண்டு வர ராஜா யாரை அனுப்பினான்? யெகூதியை. யெகூதி சுருளை யாருடைய அறையிலிருந்து எடுத்துக்கொண்டு வந்தான்? சம்பிரதியாகிய எலிசாமாவின் அறையிலிருந்து. ராஜாவும் எல்லா பிரபுக்களும் கேட்க சுருளை வாசித்தவன் யார்? யெகூதி. குளிர்காலத்துக்கு தங்கும் வீட்டில் உட்கார்ந்திருந்தவன் யார்? ராஜா. ராஜா எப்பொழுது குளிர்காலத்துக்கு தங்கும் வீட்டில் உட்கார்ந்திருந்தான்?
9ஆம் மாதத்தில். ராஜாவுக்கு முன்பாக எது மூட்டியிருந்தது? கணப்பு. சுருளை சூரி கத்தியினால் அறுத்தவன் யார்? ராஜா. யெகூதி எவ்வளவு வாசித்த பின் ராஜா சுருளை அறுத்தான்? 3-4 பத்திகளை. சுருளனைத்தும் வெந்து போகும்படி எறிந்து போட்டவன் யார்? ராஜா. சுருள் வெந்து போகும்படி ராஜா அதை எதிலே எறிந்து போட்டான்? கணப்பிலிருந்த அக்கினியில். சுருளில் உள்ள வார்த்தைகளை கேட்ட எவர்கள் பயப்படவில்லை? ராஜாவும் அவனுடைய சகல ஊழியக்காரரும். ராஜாவும் அவனுடைய சகல ஊழியக்காரரும் எவைகளை கிழித்து கொள்ளவில்லை? தங்கள் வஸ்திரங்களை. சுருளை சுட்டெரிக்க வேண்டாம் என்று விண்ணப்பம் பண்ணியவர்கள் யார்? எல்நாத்தான், தெலாயா, கெமரியா. எல்நாத்தான், தெலாயா மற்றும் கெமரியாவின் விண்ணப்பத்துக்கு செவி கொடுக்காதவன் யார்? ராஜா. பாருக்கையும் எரேமியாவையும் பிடிக்கும்படி கட்டளை கொடுத்தவன் யார்? ராஜா. பாருக்கையும் எரேமியாவையும் பிடிக்கும்படி ராஜாவிடம் கட்டளை பெற்றவர்கள் யார்? எரமெயேல், செராயா, செலேமியா. எரமெயேல் யாருடைய குமாரன்? அம்மலேக். செராயா யாருடைய குமாரன்?
அஸ்ரியேல். செலேமியா யாருடைய குமாரன்? அப்தயேல். எரேமியாவையும் பாருக்கையும் மறைத்தவர் யார்? கர்த்தர். சுருளில் யாருடைய வாய் சொல்ல பாருக்கு எழுதியிருந்தான்? எரேமியா. சுருளை ராஜா சுட்டெரித்த பின்பு எரேமியாவுக்கு உண்டானது என்ன? கர்த்தருடைய வார்த்தை. திரும்ப வேறொரு சுருளை எடுக்கும்படி யாரிடம் கூறப்பட்டது? எரேமியாவிடம். முதலாம் சுருளை சுட்டெரித்த ராஜாவின் பெயர் என்ன? யோயாக்கீம். இரண்டாம் சுருளில் எவைகளை எழுத கர்த்தர் எரேமியாவிடம் கூறினார்? முதலாம் சுருளில் இருந்த முந்தின வார்த்தைகளை. யார் நிச்சயமாய் வருவான் என்று யோயாக்கீமிடம் கூறப்பட்டது? பாபிலோன் ராஜா. பாபிலோன் ராஜா எதை அழிப்பான் என்று யோயாக்கீமிடம் கூறப்பட்டது? யூதா தேசத்தை. பாபிலோன் ராஜா எவைகளை ஒழிய பண்ணுவான் என்று யோயாக்கீமிடம் கூறப்பட்டது? யூதாவில் உள்ள மனுஷரையும் மிருகங்களையும். அந்த சுருளை நீ சுட்டெரித்தாயே, யாரிடம் கூறப்பட்டது? யோயாக்கீமிடம். யோயாக்கீமின் வம்சத்தில் எதின்மேல் உட்காரும்படி ஒருவனும் இருக்க மாட்டான்? தாவீதின் சிங்காசனத்தின் மேல். யோயாக்கீமின் பிரேதம் எதின் உஷ்ணத்துக்கு எறிந்துவிடப்படும்? பகலின் உஷ்ணத்துக்கு. யோயாக்கீமின் பிரேதம் எதின் குளிருக்கு எறிந்துவிடப்படும்?
இரவின் குளிருக்கு. கர்த்தர் யாரிடத்திலும் அவன் சந்ததியினிடத்திலும் அவன் அக்கிரமத்தை விசாரிப்பார்? யோயாக்கீம். யோயாக்கீமின் பிரபுக்களிடத்தில் கர்த்தர் எதை விசாரிப்பார்? அவர்கள் அக்கிரமத்தை. யோயாக்கீமின் மேலும் எருசலேமின் குடிகள் மேலும் அவர்கள் கேளாமற் போன எவைகளை கர்த்தர் வரப்பண்ணுவார்? தீங்கு அனைத்தையும். யோயாக்கீமின் மேலும் எருசலேமின் குடிகள் மேலும் கர்த்தர் அவர்களுக்கு சொன்ன எவைகளை வரப்பண்ணுவார்? தீங்கு அனைத்தையும். யூதா மனுஷர் மேல் கர்த்தர் சொன்னதும் அவர்கள் கேளாமற் போனதுமான எவைகளை கர்த்தர் வரப்பண்ணுவார்? தீங்கு அனைத்தையும். எரேமியா வேறொரு சுருளை எடுத்து யாரிடத்தில் கொடுத்தான்? நேரியாவின் குமாரனாகிய பாரூக் என்னும் சம்பிரதியினிடத்தில். பாருக்கு இரண்டாம் சுருளில் எவைகளை எழுதினான்? யோயாக்கீம் அக்கினியில் சுட்டெரித்த புஸ்தகத்தின் வார்த்தைகளை. இரண்டாம் சுருளில் எவைகளுக்கொத்த அநேகம் வார்த்தைகள் சேர்க்கப்பட்டது? யோயாக்கீம் அக்கினியில் சுட்டெரித்த புஸ்தகத்தின் வார்த்தைகளுக்கு ஒத்த. கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து பாதுகாத்து பராமரித்து போஷித்து அநேகருக்கு ஆசீர்வாதமாக வைத்து வழிநடத்துவாராக. நீங்கள் முதலாவது வேதாகமத்தில் இந்த அதிகாரத்தை எடுத்து வாசித்து பின்பு இந்த கேள்விகளுக்கான பதில்கள் உங்களுக்கு தெரிகிறதா என்று உங்களை நீங்களே சோதித்துக் கொள்ளுங்கள். இல்லை என்றால் திரும்பவுமாக வேதத்தை எடுத்து வாசித்து கேள்விகளுக்கான பதில்களை அறிந்து கொள்ளுங்கள். கர்த்தாவே, உம்மை தேடுகிறவர்களை நீர் கைவிடுகிறதில்லை. ஆதலால் உமது நாமத்தை அறிந்தவர்கள் உம்மை நம்பியிருப்பார்கள். ஆமேன்.